ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. அனைவருக்கும் வணக்கம். காலையில் ஜாகிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக சிக்ஸ் பேக்ஸ் அப்படின்னால என்ன அர்த்தம்? ஃபேட் லாஸ், அதாவது ஃபேட் தங்காமல் இருந்தால் சிக்ஸ் பேக்ஸ் ஷோ ஆகும். எவ்வளோதான் சிக்ஸ் பேக்ஸ் மசில் கெயின் பண்ணியிருந்தாலும் உடம்புல ஃபேட் இல்லைன்னா மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், சிக்ஸ் பேக்ஸை ஷோ பண்ண முடியும். எந்த அளவுக்கு உடம்புல ஃபேட் லாஸ் ஆகிருக்கோ அந்த அளவுக்கு நம்ம கெயின் பண்ண சிக்ஸ் பேக்ஸ் மசில் வந்து நல்லா தெரியும். ஏன் இதை அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, சிக்ஸ் பேக்ஸுங்கிறது மசில் அப்படிங்கிறத ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வெறும் ரன்னிங்கில் மட்டும் சிக்ஸ் பேக்ஸ் நல்லா டீப்பாக தெரிஞ்சிருமான்னா கிடையாது. சிக்ஸ் பேக்ஸுக்கு ஒர்க் அவுட்டும் பண்ணணும். அந்த மசிலுக்கும் ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணும்போது தான் அதுவும் கொஞ்சம் கெயின் ஆகும். அட் the same time வயிற்றில் உள்ள ஃபேட்டை நம்ம ரெடியூஸ் பண்ணும்போது அது இன்னும் டீப்பாக தெரியும். ஓகேவா? இந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு சகோதரர் வந்து கேட்டிருந்தாரு, நான் வந்து ரன்னிங் போகிறேன், ஒர்க் அவுட் பண்ணுறேன், அப்டாமன் தெரியுது, அகைன் சாப்பிட்டதுக்கப்புறம் தொப்பை போட்ட மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு. அதாவது நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், எப்போவா ஒரு டைமு இந்த ஷோ பண்ணுறதுக்கு தான் இந்த சிக்ஸ் பேக்ஸ் மண்ணாங்கட்டிலாம். மற்றபடி இது ஹெல்த்தானதா ஹாப்பியானதான்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. இதுக்கு கரெக்டாக ஒரு டயட் மெத்தட் ஃபாலோ பண்ணணும், கண்டிப்பாக கார்டியோ ஒர்க் அவுட்ஸ் பண்ணி எப்போவுமே உடம்புல ஃபேட் தங்காத மாதிரி பார்த்துக்கணும். இப்படி நிறைய வேலைகள் இருக்குது. ஆசைப்பட்டது சாப்பிட முடியுமான்னா கூட முடியாது. இப்போ அந்த சகோதரன் வந்து சாதாரணமாக ரைஸ் தான் லோட் பண்ணியிருப்பார், அதுக்கே வயிறு ப்ளோட் ஆனது மாதிரி காலையில் இருந்த சிக்ஸ் பேக்ஸு சாயங்காலம் தெரியாது. காரணம் என்ன? அதிக அளவு எனர்ஜி, அதாவது கார்போஹைட்ரேட் உணவுகள் வந்து நம்ம ஃபேட் லாஸ் பண்ணி அப்டாமன் ஷோ பண்ணும்போது கொடுக்கக்கூடாது. ஓகேவா? இது சாதாரண விஷயம்தான். இங்கே நிறைய பேர் கேலரி பற்றி பேசிக்கிட்டு ஏமாற்றி திரிவாங்க, அப்படிலாம் கிடையாது. உண்மையிலேயே கார்போஹைட்ரேட் வந்து எனர்ஜி எனர்ஜி குளுக்கோஸ், அந்த எப்படி சொல்கிறது, குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகி எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும். செலவாகாத எனர்ஜி ஃபேட்டாக உடம்புல தங்குங்கிறது பேசிக். ஓகேவா? எப்படி நம்ம ரெண்டு நேரம் ரைஸ் கொடுக்குறோன்னா அதுக்கானதை காலி பண்ணி பண்ணுவோம், காலி பண்ண மாட்டோம். அதுக்காக இப்போ வந்து ப்ரோட்டீன்ஸ் கொடுக்குறோம்னா ப்ரோட்டீனில் அந்த அளவுக்கு எனர்ஜி, அதாவது குளுக்கோஸ் கன்வெர்ட் ஆகாது, ஆனால் அது மசிலை வந்து க்ரோத் பண்ணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் யார் என்ன சொன்னாலும் சரி, கார்போஹைட்ரேட் உணவுகள் எந்த அளவுக்கு, அதாவது ரைஸுன்னு வச்சுக்கோங்க, ரைஸே வச்சுக்கோங்க, ஏன்னா ரைஸ் தான் நம்ம கொடுக்க போகிற கார்போஹைட்ரேட் உணவு. ரைஸ் எவ்வளோத்துக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் சிக்ஸ் பேக் ஷோ பண்ண முடியாது. ஓகேவா? ரைஸை எந்த அளவுக்கு கம்மி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய ஃபேட் லாஸ், வெயிட் லாஸ் எஃபெக்ட்ஃபுல்லாக இருக்கும். சிக்ஸ் பேக்ஸும் ஷோ பண்ண முடியும். சிக்ஸ் பேக்ஸ் கண்டினியூஸாக ஷோ பண்ணணும் அப்படின்னா எவ்வளவு கார்போஹைட்ரேட் உணவுகள் தவிர்க்க முடியுமோ அவ்வளவு தவிர்க்க முடியும்.
தவிர்க்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நாங்கள் அப்படித்தான் தவிர்த்துக்கிட்டு இருக்கோம், வேறு வழி இல்லாமல். அதனால் நீங்கள் அதை பண்ணணும் அவசியம் இல்லை. எனக்கு சிக்ஸ் பேக் ஷோ பண்ணணுங்கிற நேரம் மட்டும் நீங்கள் கண்டினியூஸாக கொஞ்ச நாளுக்கு கார்போஹைட்ரேட் உணவுகளை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கொடுக்குற உணவை அந்த கலோரியை மொத்தமாக காலி பண்ணி உடம்புல ஃபேட்டே தங்காத மாதிரி பார்த்துக்கிட்டு சிக்ஸ் பேக்ஸை எடுத்துகிட்டு அதை ஷோ பண்ணி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நல்ல ஹெல்த்தாக நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. நீ போயிட்டு இன்னைக்குள்ள கார்டியோ ஒர்க் அவுட்டையும் அப்டாமன் ஒர்க் அவுட்டையும் பார்க்கலாம். Okay okay thirty minutes jogging முடிச்சாச்சு. வந்துட்டு மூணு set leg extension heavy work out, counting வந்து அதிகம் போட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து கார்டியோ பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக அப்டாமன் ஒர்க் அவுட் போக போகிறோம். கார்டியோவில் நம்ம இன்றைக்கி பண்ண ஜாகிங்கே கரெக்டாக இருந்துச்சு. ஓகே டன்னு. அங்கே பேசணும், முதல்ல பேசணும்ல அந்த விஷயத்த மறுபடியும் ஒரு ரிவீல் பண்ணிடுவோம். என்ன அப்படின்னா, நம்ம சகோதரர் என்ன கேட்டிருந்தாரு, எனக்கு வந்து காலையில் ஒர்க் அவுட் பண்ணும்போது அப்டாமன் தெரியுது, சாப்பிட்ட உடனே தொப்பை விழுந்த மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இந்த இந்த அப்டாமன் சிக்ஸ் பேக்ஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து ஷோ ஷோ பண்ணுற ஒரு விஷயம் தான். ஓகேவா? இதை ஷோ பண்ணோம் அப்படின்னா அதுக்கான விஷயத்த பண்ணணும். அது நம்ம முதலே சொல்லிட்டோம். என்னதான் யார் வேணாலும் என்ன வேணாலும் சொன்னாலும் இதுக்கு மெயினாக, அதாவது அப்டாமன் மசில் தெரியணும் அப்படின்னா உடம்புல பெரிய அளவில் ஃபேட்டு தங்கவே கூடாது. அப்டாமன் மசில் டீப்பாக இருக்கணும் அப்படின்னா அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவான விஷயம், கார்போஹைட்ரேட் உணவுகளை கம்மி பண்ணிட்டு புரோட்டீன் உணவுகள் மட்டுமே அதிகம் கொடுத்துக்கிட்டு இருக்கணும். கார்போஹைட்ரேட் உணவு ரொம்ப கம்மியாக இருக்கும். கார்போஹைட்ரேட் தொடவே கூடாமல் இருக்கிறது வந்து ஃபுல் ஷார்ப் கண்டிஷன், அதெல்லாம் ஸ்டேஜ் ஏறும்போது. ஓகேவா? அது ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி பண்ணுறது. நார்மலாக நம்ம அப்டாமன் மெயின்டைன் பண்ணுற டைமில் கார்போ ரொம்ப கம்மியாக எடுத்துட்டு புரோட்டீன் உணவுகள் அதிகமாக எடுக்கணும். இதுதான் வந்து கான்செப்ட். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், நல்ல சோத்தை அள்ளி தின்னுட்டு காலையில் எல்லாம் வெளியே தள்ளிட்டு வந்து ஒர்க் அவுட் பண்ணுவோம். லைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா போய் கார்போஹைட்ரேட் உணவு ரைஸ் சோத்தை அடித்து உள்ளே தள்ளுவோம். சொன்ன உடனே வயிறு என்ன ஆகும், பெருசான மாதிரி தெரியும். தெரியும் இல்லை, பெருசாக ஆயிரும். ஓகேவா? இதுதான் விஷயம். அப்போது நம்ம கண்டினியூஸாக ஷோ பண்ணணும் அப்படின்னா கண்டினியூஸாக புரோட்டீன் அதிகமான உணவுகளையும் கார்போஹைட்ரேட்டை கம்மியாக உணவுகளை வந்து கம்மியாகவும் எடுத்துட்டு ஃபேட்டட் உணவுகளை சுத்தமாக தவிர்த்து இருந்தால் மட்டும்தான் இந்த அப்டாமனை ஷோ பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். அட் the same time கண்டினியூவான ஒர்க் அவுட். இப்போ என்னையே எடுத்துக்கோங்களேன், நான் அப்டாமன் தெரியுது, இதே அப்டாமன் போன வாரம் கொஞ்சம் டல்லாக தெரிஞ்சிச்சு, அதுக்கு முந்தின வாரம் ரொம்ப டீப்பாக தெரிஞ்சிச்சு. அப்போது நான் எடுக்கிற உணவுகளுக்கு ஏற்பவும் பண்ணுற ஒர்க் அவுட்டுக்கு ஏற்போம். நானே இப்போ டயட் எடுக்கல, ஓகே, ஒர்க் அவுட் பண்ணல அப்படின்னா இந்த சிக்ஸ் பேக்ஸ் காணாமல் போயிடும், புஃப்னு ஆயிரும், மறைஞ்சிரும், ஃபுல்லாக மறைஞ்சிரும். நல்லா சாப்பிட்டுட்டு ஒர்க் அவுட்டே பண்ணல அப்படின்னா மறைஞ்சிரும். நாம இப்போ பண்ணுறது என்னது, கார்போஹைட்ரேட் உணவுகளை கம்மி பண்ணிட்டு புரோட்டீன் உணவுகள் நிறைய கொடுக்குறோம். இப்போ இடையில நானுமே வந்து ஃபேட் அதிகமான உணவுகள் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சோம்னா அப்டாமன் டீப்னஸ் மறைய ஆரம்பிக்கும். முதல்ல சொன்ன மாதிரி தான் அப்டாமனுங்கிறது ஒரு மசில். என்னதான் அதை கெயின் பண்ணாலும், நம்ம ஒர்க் அவுட் போட்டு ஹெவியாக கெயின் பண்ணாலும் இதுக்கு மேலே உள்ள படலம், அதாவது இந்த இந்த பகுதியில் உள்ள மேலே உள்ள படலத்தில் உள்ள ஃபேட்டு ஏற ஏற நம்ம உள்ள என்னதான் கெயின் பண்ணாலும் அதை வெளியில ஷோ ஆகுறது கம்மியாகும்.
எந்த அளவுக்கு ஃபேட்டை ரெடியூஸ் பண்ணிட்டே இருக்கமோ அந்த அளவுக்கு நம்ம சின்னதாக மசிலை கெயின் பண்ணியிருந்தா கூட அது டீப்பாக தெரியும். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், சிலரை பார்த்து ஏமாறாது. சிலருடைய பிசிக் வந்து பெரிய அளவுல ஃபேட் தங்காத பாடியா இருக்கும். அவன் என்னத்தை தின்னாலும் உடம்புல ஃபேட்டு தங்காது, கிண்ணி பாடியா இருக்கும். அவனுக்கு அந்த அப்டாமன் இருக்கிறத வச்சு நாம எல்லாரையும் கணக்கு பண்ணக்கூடாது. அது சிலருக்கு, ஓகேவா? நாம பொதுவான விஷயம் என்ன, உடம்புல சிக்ஸ் பேக்ஸ் உனக்கு ஷோ ஆகணுமா, ஹெவியா என்ன சொன்னோம், கார்டியோ ஒர்க் அவுட்ஸு, உடம்புல ஃபேட்டு தங்காத ஒர்க் அவுட்ஸ் எல்லாத்தையும் பண்ணிட்டு, உடம்புல அதிக அளவுக்கு ஃபேட்டு தங்காம இருக்க கார்போஹைட்ரேட் உணவுகளை கம்மி பண்ணிட்டு புரோட்டீன் உணவுகளை கொடுக்கணும். இதுதான், ஓகேவா? அதுவுமே கண்டினியூவா பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னா நான் சொன்னதே தான். இன்னைக்கு நான் எவ்வளோ என்ன சாப்பிட்றேனோ என்ன ஒர்க் அவுட் பண்றேனோ அதுக்கேற்ப அது ஷோ ஆகும். நாளைக்கு நானே விட்டோம்னா கம்மியாகும். மறுபடியும் நானே அதை வந்து ஒரு கண்ட்ரோலுக்குள்ளேயே வச்சுக்கணும். இப்போ நானே இப்போ இவ்வளோ எடுத்துட்டேன்னா, இப்போ இந்த கண்டிஷன் வச்சிருக்கேன்னா இதை வந்து இப்படி இப்படி தான் விட்டு பிடிப்பேன், விட்டு விட்டு தான் பிடிப்பேன், மொத்தமாக விட்டுற மாட்டேன். மொத்தமாக விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் இதை நான் கெயின் பண்ணி மெயின்டைன் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். எல்லாருக்கும் அதுதான். அதனால எப்பவுமே ஷார்ட்டா முப்பது நாளில் முடிப்பது எப்படி, பத்து நாளில் முடிப்பது எப்படின்னு ஓடாதீங்க. கண்டினியூவா தொடர்ச்சியான ஒரு ஒரு சின்ன ஒரு கண்ட்ரோல், ஒரு ஹெல்த்தி ஹேபிட்ஸோட போனோம்னா நல்லது. டீப் அப்டாமன் எப்பவுமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும்னு ஃபாலோ பண்ணோம்னா அது ஹெல்த்தியானதும் கிடையாது, ஹாப்பியானதும் கிடையாது, எப்பவும் சொல்றதுதான். ஓகே டன். இன்னைக்கு அந்த அப்டாமன் ஒர்க் அவுட்டை மட்டும் பார்த்து முடிச்சிருவோமா? நான் எப்பவுமே இந்த ரெண்டு ஒர்க் அவுட் எனக்கு இப்போதைக்கு நான் நல்லா ஃபேவரேட்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். என்ன காரணம்னா இந்த ஒர்க் அவுட் போடும்போது எனக்கு இந்த சென்டர் கோர், அப்டாமன் உள்ள சென்டர் கோர் இருக்குல்ல, அது நல்லா டெவலப் ஆகுறத நான் ஃபீல் பண்ண முடியுது. ஓகேவா? அதனால இந்த ஒர்க் அவுட்டை நான் தொடர்ச்சியாக பண்றேன். சரி, ஓகே சூப்பர். போட்டு அப்படியே காம்போல முருகா முருகா முத்து குமரா அரகரோகரா. உன்னை தட்டுமா வேணா? தட்டாதல. ஓகே போமா.
ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம அந்த அப்டாமன் எடுக்கிறதுக்கு எல்லாரும் ஆசைப்படுறது என்னது காரணம் தெரியுமா? பொது வெளியில சட்டையை கலத்தணும்னு வச்சுக்கோங்களேன், மரண மாசா இருக்கும். யார் பார்ப்பாங்களோ இல்லையோ, கண்டிப்பா பொம்பளை பிள்ளைகள் வந்து இந்த சிக்ஸ் பேக்ஸை பார்க்கும் அப்படிங்கிற எண்ணம் பசங்களுக்கு இருக்கும். ஆனால் அது ஒரு ஒரு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் உண்மையும் கூட. ஏன்னா மற்ற நீ பைசப்ஸை காட்டினாலோ இல்லை இப்படி ட்ரைசப்ஸை காட்டினாலோ எல்லாரும் அட்ராக்ட் ஆவாங்களான்னு தெரியாது. ஆனால் சிக்ஸ் பேக்ஸுக்கு அட்ராக்ட் ஆகாதவங்க பெரிய அளவில் யாரும் இல்லைன்னு தான் சொல்லணும். சிம்பிளியா நம்மளே சொல்ல போனா, என்னடா அண்ணன் அடிக்கடி சட்டை இல்லாமலே சுத்துறாரு, எப்போ இவருக்கு ஒரு சட்டையை வாங்கி கொடுங்கடா அப்படின்னு நம்ம சகோதரர்கள் வந்து நளியை போட்டு தள்ளுவாங்க. ஆக்சுவலாக அந்த நளியில் ஒரு ஒரு உண்மையும் இருக்குது. என்ன அப்படின்னா, எனக்கே நல்லாவே தெரியும் இந்த அப்டாமனை வந்து கண்டினியூவாக நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது. ஒரு வயசு வரைக்கும் தான் சீன் போட முடியும். அதனால சீன் தான், அதனால போடுற வரைக்கும் சீனை போட்டுக்கிடுவோம் அப்படின்னா சீனை போட்டு எப்போ வந்து வெளி இடங்களுக்கு போனால் அப்படியே சீனை போட்டுக்கிறது. ஓகேவா? ஏன் ஏற்றி வைக்கிறது எதுக்கு? சீனை போடுறதுக்கு தானே. ஓப்பனாக நம்மளும் ஒத்துக்கணும். ஓகே, ஏன்னா இந்த ஒரு கட்டத்துக்கு பிறகு எப்படியும் அப்டமன் காணாம போயிடும். நம்ம கண்டினியூவாக மெயின்டைன் பண்ண முடியுமான்னா ஒரு வயசுக்கு போகிறோம் சொல்கிறேன். ஸோ எவ்வளோ தூரம் நம்ம வந்து இருக்கிறோமோ, எவ்வளோ தூரம் மாசாக இருக்கிறோமோ அவ்வளோ தூரம் அந்த சீனை போட்டுக்க வேண்டியதான். அப்படிதான் போயிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து இந்த ரெண்டு ஒர்க் அவுட் தான் கண்டினியூவாக மூணு செட்டு போடுவேன், போட்டு முடிச்சுப்பேன். ஓகே, டன்னு. சிக்ஸ் பேக்ஸை பற்றி கண்டிப்பாக நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் இருக்கிற மெயின் விஷயத்த நான் சொல்லிட்டேன், அவசர அவசரமாக எடுக்காதீங்க. ஓகே, அவசர அவசரமாக எவ்வளோ அவசர அவசரமாக ஹெவி ஹெவி டயட் பிடிச்சி ஹெவி ஒர்க் அவுட் பண்ணி ஹெவி கார்டியோ பண்ணி எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அப்டமன் எடுக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் நீங்கள் வந்து அதை விட்டுருவீங்க. இதே இது ஸ்லோ ப்ராசஸை மெதுவாக போனீங்கன்னா அதை கொஞ்ச நாள் தக்க வச்சுக்க முடியும். ஓகேவா? இதான் நான் சொல்கிற விஷயம். இன்னும் சிக்ஸ் பேக்கை பற்றி உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அது தெரி சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகே, பை பாய். நான் உங்கள் Rajabaron.